நயன்தாரா மீது மரியாதை போய்விட்டது, கொந்தளித்த ரசிகர்கள். அப்படி என்ன ஆச்சு? நடிகர் தனுஷ் குறித்து கடந்த வாரம் நயன்தாரா வெளியிட்ட அறிக்கை மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அதில் நானும் ரவுடிதான் படத்தின் காட்சிகள், பாடல்களை தனது திருமண ஆவணப்படத்தில் பயன்படுத்த அனுமதி என்ஓசி கேட்டு தனுஷை கடந்த இரண்டு வருடங்களாக அணுகியதாகவும் அதை அவர் தர மறுத்துவிட்டார் என்றும் நயன்தாரா குற்றம் சாட்டியிருந்தார். அதைத் தொடர்ந்து தனுஷ் தனிப்பட்ட விரோதம் காரணமாக இவ்வாறு செய்கிறார் என பல்வேறு குற்றச்சாட்டுகளை நயன்தாரா கூறியிருந்தார். அதே நேரத்தில் நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமண வீடியோவும் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் வெளியாகியிருந்தது. தற்போது இந்த ஆவணப்படத்தை பார்த்து ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றனர். அதற்கு முக்கிய காரணம் நயன்தாரா வெளியிட்ட அறிக்கையில் தனுஷ் வெறும் மூன்று நொடி காட்சிக்கு பத்து கோடி கேட்டதாக நயன்தாரா குற்றம் சாட்டினார். ஆனால் அந்த ஆவணப்படத்தில் சுமார் முப்பத்தி ஏழு நொடி காட்சி இருப்பதை கண்டு ரசிகர்கள் ஷாக் அடைந்துள்ளனர். மூணு நொடி காட்சிக்கு பத்து கோடி கேட்டதாக நயன்தாரா கதறுகிறார். ஆனால் ஆவணப்படத்தில் தனுஷ் அனுமதி இல்லாமல் முப்பத்தி ஏழு நொடி பிடிஎஸ் காட்சிகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? இதனால் நயன்தாரா மீது இருந்த மரியாதை போய்விட்டது என்று ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர்.